Dhanush பற்றி நயன்தாரா கொடுத்துருக்கிற அந்த அறிக்கை தான் இன்றைக்கி பெரிய ஒரு விஷயமா மாறி இருக்குது. அதில் ஸ்டார்டிங்லேருந்தே நான் கவனித்த விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க பக்காவாக பிளான் பண்ணி இந்த ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. Dhanush தான் இந்த லெட்டர் எழுதுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே கஸ்தூரி ராஜா பேரையும் செல்வராகவன் பேரையும் கொண்டு வந்து, நீ வந்து ஒரு வாரிசு நடிகர் தான், உன்னுடைய அடையாளத்தில் நீ வரல, ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் ஒரு செல்ஃப் மேட் ஆக்ட்ரஸ், என்னுடைய உழைப்பில் நான் இன்னைக்கு ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக வளர்ந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து அதை முடிக்கும் போது dhanush அடிக்கடி யூஸ் பண்ணுற அந்த ஸ்ப்ரெட் லவ் அப்படிங்கிற வார்த்தையை கலாய்ச்சதாக இருக்கட்டும், கடைசியில் அவர் dhanush எப்பவுமே ட்வீட் போடும்போது ஓம் நமச்சிவாயான்னு யூஸ் பண்ணுவார். அது வரைக்கும் வந்து பக்காவாக dhanushக்கு வந்து இப்படி தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், எதெல்லாம் சொன்னால் dhanush வந்து ட்ரிகர் ஆகி பதில் சொல்ல வருவாரோ அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறதா நான் பார்க்குறேன். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குது?
இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது அவங்க வந்து dhanush ரிப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்றதை தாண்டி dhanushக்கும் அவங்களுக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய கான்வர்சேஷன் நடந்திருக்கு அப்படின்றது வந்து இதை நம்ம ரீட் பண்ணும்போது புரிஞ்சிக்க முடியுது. எவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் நீங்கள் சொன்னீங்க அப்படின்றதையும் அவங்க வந்து ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து யூஸ்வலாக அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது முழு கதையையும் இல்லை முழு பிரச்சனையும் சொல்லக்கூடிய வகையில் யாரும் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த டிவோர்ஸுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்களா, அதில் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு கடைசியில் வந்து அதை ரெஸ்பெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பிளிஸ்டிக்காக முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தவரையில் dhanushனுடைய டோட்டல் இன்டெகிரிட்டியையும் கொஸ்டின் பண்ணுற விதமாகவும் பாயிண்ட் பை பாயிண்ட் வந்து dhanushனுடைய இந்த ஃபேமை வந்து டிஸ்ஃபேம் பண்ணுற வகையிலையும் சுக்கு நூறாக உடைக்கிறது அந்த மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இதில் அவங்க Netflix டாக்குமெண்ட்ரியை தான் கோட் பண்ணி சொல்கிறாங்க. அதில் நான் nanum rowdy dhan படத்தினுடைய சில காட்சிகளையும் பாடல் வரிகளையும் பயன்படுத்துறதுக்காக நான் கேட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கல, 2 வருஷம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் சில திருத்தங்களை பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு ட்ரெய்லரில் ஒரு 3 செகண்டு சில விஷயங்களை பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு வந்து 10 கோடி ரூபாய் கேட்குறாரு, இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அவங்க கேள்வி வந்து ஒரு மாரலாக தெரியுதா பார்க்கும்போது?
இப்போ நயன்தாராவை பொறுத்தவரையில் இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும் நயன்தாரா வந்து எப்படி அவங்களுடைய கரியரை வந்து அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்றது தெரியும், அவங்களுடைய பாஸ்ட் லைஃப் தெரியும், எல்லாமே ஓரளவு தெரியும். இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி, அவங்களுடைய திறமை என்ன, எப்படி அவங்க வந்து இன்னைக்கு இந்த பொசிஷனில் இருக்காங்கன்றது வந்து மோரலாக எல்லாத்துக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்களேன் ஓவராலாக. இப்போ இந்த விஷயத்தில் வந்து நயன்தாராவுடைய பாயிண்ட்டை இந்த லெட்ரு மட்டும் வச்சு படித்தோம் அப்படின்னா நயன்தாரா பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் எப்பயுமே வந்து ஒரு ஸ்டோரினாலே அதில் வந்து there are 3 sides அப்படின்னு சொல்லுவாங்க, yours, mine and the truth அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரி இப்போ ஒரு ஸ்டோரியை தான் நம்ம கேட்டிருக்கோம், இன்னொரு ஸ்டோரி வந்து dhanushடேருந்து வரணும். அதுக்கு பிறகு அதை ரெண்டையும் படித்து பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதில் யார் மேலே தவறு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். உடனடியாக இதை படித்தோடனே வந்து நயன்தாரா பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ nanum rowdy dhan படம் பார்த்தோம் அப்படின்னா அந்த படம் வந்து டைரக்டருக்கும் அந்த ஆக்டருக்கும் ஒரு பெரிய சக்ஸஸை கொடுத்துருந்தாலும், ஆனால் அது வந்து ஒரு ப்ரொடியூசரை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு லாஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த சமயத்தில் ரிவ்யூ எழுதினவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த படம் வந்து வியாபார ரீதியாக வந்து தனுஷ்க்கு வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இந்த படத்தில் தான் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு காதல் மலருது, விக்னேஸ்வருக்கும் நயன்தாராக்கும் காதல் மலருது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் கல்யாணத்துக்கே இந்த படம் தான் ஒரு அடிப்படையாக இருக்குது. ஸோ இப்போ அந்த படத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான காட்சிகள்லாம் வந்து நாங்கள் இந்த டாக்குமெண்ட்ரியில் பயன்படுத்தியிருக்கோம், ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், விஷுவல் கட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, விஷுவல் கட்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கு வந்து dhanush அனுமதி கொடுக்க மாட்டுறாரு, என்ஓசி கொடுக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் தனுஷனுடைய அனுமதியோடு தான் Netflix அணுகி இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி நாங்கள் பண்ண போகிறோம், எங்களுக்கு நீங்கள் வந்து என்ஓசி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா மேபி அவர் dhanush வந்து கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். நமக்கு தனுஷுடைய ஸ்டோரி தெரில, அவர் நிச்சயமாக இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுவார்னு தான் நினைக்கிறேன். மற்ற பிரச்சனை மாதிரி கடந்து போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தனுஷை பற்றி ஓராயிரம் கதைகள் இருக்குது. எங்கே டிவோர்ஸ் ஆனாலும் அதுக்கு காரணம் வந்து தனுஷ்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்குமே அவர் ரியாக்ட் பண்ணதில்லை. இது வந்து அவருடைய ஒட்டுமொத்த இன்டிகிரிட்டியையும் கொஸ்டின் பண்ணுற மாதிரியான ஸ்டேட்மெண்ட். நிச்சயமாக ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த பிரச்சனையில் வந்து இப்போ தனுஷை வந்து ப்ராப்பராக அவங்க அப்ரோச் பண்ணாங்களா, இல்லை வந்து மொத்த டாக்குமெண்ட்ரியும் எடுத்து பயன்படுத்தினதுக்கு பிறகு தனுஷை அப்ரோச் பண்ணாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. மேபி தனுஷை பொறுத்தவரையில் அந்த அப்ரோச் அப்படின்றது கரெக்டாக இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ நயன்தாராவை பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஒரு காதல் இருந்திருக்கலாம், இல்லை அது வந்து திருமணமாக நடந்திருக்கலாம். இப்போ இந்த படத்திலிருந்து ஒரு சில காட்சிகளை எடுக்கிறாங்கன்னா அது முறைப்படி தயாரிப்பாளருடைய அனுமதி பெற வேண்டியது அவசியம். இப்போ
இல்லை, அவங்க அனுமதி கேட்டோன்னு சொல்கிறாங்களே, 2 வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணோம்.
அதுதான் நான் சொல்கிறேன், அந்த அப்ரோச் எப்படி இருந்ததுன்றது தெரில. பட் ஒரு காமனான ஆடியன்ஸாக பார்க்கும்போது இப்போ படம்னு வந்துட்டாலே அது வியாபாரம் தான். அந்த வியாபாரத்தை பொறுத்தவரையில் 2-3 அணுகுமுறைகள் இருக்குது. அந்த அப்ரோச் சரியாக இருந்திருக்கணும், அந்த ப்ரொடியூசருக்கு முறைப்படி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை அவங்க அந்த ஷூட் பண்ணியிருக்கணும். இப்போ ஒட்டு மொத்தமாக முடித்த பிறகு அதை வந்து ஒரு பெரிய தொகைக்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு வியாபார யுத்தியில் அவங்க எடுத்திருக்காங்கன்றதை வந்து தனுஷ்க்கு லேட்டராக தான் புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நிச்சயமாக அவர் வருத்தப்படுவார்ல, அப்போ அவருடைய வருத்தத்தையும் கணக்கில் எடுத்துக்கணும்ல. இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்டை நீங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு எல்லா செலவும் பண்ணுறீங்க, ஒரு டைரக்டருக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க, ஒரு ஆக்டருக்கு பணம் கொடுத்துட்டீங்க, அதில் வேலை பார்த்த எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டீங்க. அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சொந்தமானது. அந்த ப்ராடக்டை வந்து எங்கே பொசிஷன் பண்ணணும், எங்கே கொடுக்கணும், எங்கே வாங்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல வந்து dhanush இருக்காரு ஒரு தயாரிப்பாளராக. இப்போ அவருக்கான ஒரு மரியாதை வந்து முறைப்படி கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியல. அது dhanush விளக்கும் போது தான் தெரியும். பட் ஓவர் வியூவாக இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை படிக்கும்போது இவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ இதில் இளையராஜாவோட விஷயமும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தானே.
அவர் வந்து அவருடைய பாடல்களுக்கு காப்பிரைட் உரிமை கேட்பார். யாராவது அதை வாங்காமல் பண்ணிட்டாங்கன்னா நோட்டீஸ் அனுப்புவார். பயன்படுத்தவே கூடாது அப்படின்னா நீ பயன்படுத்திக்கோ, ஆனால் அதை கிரியேட் பண்ணதுனால அதுக்கான பணத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்றது தான் எந்த ஒரு கிரியேட்டருமே முன்வைக்கிற விஷயமா இருக்கும். இவங்க சொல்றதும்
ஏன்னா இது வந்து 1 லட்சம் 2 லட்சம் கிடையாது. இப்போ தனுஷுக்கு வந்து கோடிகளில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ அவர் வந்து ஒரு வியாபார தளத்துல தானே யோசிப்பார் அவர்.
இல்லை, கண்டிப்பாக இப்போ விக்னேஷ் சிவனும் ஒரு தயாரிப்பாளராக டைரக்டராக இருக்கக்கூடியவர், நயன்தாராவும் படங்கள் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களும் சொல்கிறாங்க, அந்த லைன் கவனிக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். அதாவது கமர்ஷியலாவோ லீகலாவோ இந்த விஷயத்தை நீங்கள் அணுகியிருந்தீங்கன்னா அதை நாங்கள் கண்டிப்பாக அதுக்கான உரிய முறையில் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதை பொது வழிக்கு கொண்டு வருவதற்கான காரணமே என் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ரெண்டு விஷயத்தை கோட் பண்ணி சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஃபிலிம்ஃபேர் 2016 அவார்டு கொடுக்கும்போது அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நடந்து கொண்ட விதம், பேசிய விதம், அதுவே வந்து இதுக்கு சரியான உதாரணம், என் மீது வெறுப்பு இருந்ததுக்கு உதாரணன்ற மாதிரி அதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. அந்த வீடியோலாம் தேடி பார்க்கும் போதும் என்ன மாதிரி தகவல் கிடைக்குது அப்படின்னா, காக்கா முட்டை படத்தையும் இப்போ dhanush தான் தயாரிச்சிருந்தாரு, அதுக்கும் ஃபிலிம்ஃபேர் வாங்கியிருந்தாங்க. அதில் எல்லாரையுமே அவர் பாராட்டி பேசியிருப்பார். ஆனால் nanum rowdy dhan படம் அப்படின்னு வரும்போது அதில் நடித்த நயன்தாராவையோ இயக்குனரையோ ஒரு பாராட்டலை, அப்போவே அவருக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கு, அதை பண்ணலைன்னு சொல்லி அதை இதோட அவங்க கொண்டு வந்து லிங்க் பண்ணுறாங்க.
இன்னொன்று வந்து காக்கா முட்டையும் இது நானும் ரவுடிதான்னு ஒரே தட்டில் வச்சு நீங்கள் பார்க்க முடியாது. காக்கா முட்டை வந்து ஒரு லைஃப்பை சொல்லக்கூடிய ஒரு படம், இது வந்து நீங்கள் ஒரு காதல் படம். இது ரெண்டையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்க முடியாது. மேபி அது கூட அது காரணமாக இருந்திருக்கலாம். இப்போ தனிப்பட்ட விரோதம்ன்றது வந்து நமக்கு என்னன்றதே தெரியல. இப்போ தனிப்பட்ட விரோதம் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து நயன்தாரா சொல்லக்கூடிய காரணங்களை தாண்டி வேற ஏதாவது காரணங்களாக இருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருமே நினைப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரீட் பண்ணக்கூடியவங்க அதெல்லாம் அவங்க சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நயன்தாராவை பொறுத்தவரையில் தனுஷோட ஏற்கனவே நடிச்சிருக்காங்க, யாரடி நீ மோகினியில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து எதிர்நீச்சலில் ஒரு பாட்டுக்கு வந்து காசு வாங்காமல் அவங்க பண்ணி கொடுத்தாங்கலாம் வந்து பேட்டிகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த நானும் ரவுடி தான் படத்தில் வந்து ஏதோ ஒரு வகையில் தனுஷுக்கு நயன்தாரா மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கலாம். அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப நேரம் வந்து அவங்க செலவு பண்ணுறாங்க, தனிப்பட்ட வாழ்க்கைக்காக செலவு பண்ணுறாங்க, இல்லை வந்து ப்ரொடியூசருடைய காசை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப நாள் வந்து எடுத்துக்கிறாங்க படம் ஷூட் பண்ணி முடிக்கிறதுக்கு, டேட்ஸ் வந்து சரியாக கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கலாம். அது வந்து என்னன்றது தெரியாது. நிச்சயமாக ஒரு தயாரிப்பாளரை பொறுத்தவரையில் அவருக்கு நஷ்டம் ஏற்படும் போது அடுத்த படத்தில் வந்து அதை எப்படி சரிகட்ட முடியும், அந்த ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கு ஒத்துழைக்கிறாங்களா அப்படின்றது கூட காரணமாக இருக்கலாம். இப்போ தனிப்பட்ட விரோதம் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்னா dhanush வந்து வேற ஏதாவது ஒரு படம் நடிக்கும்போது இந்த படத்தில் நீங்கள் நடிங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ அந்த டயத்தில் வந்து நயன்தாரா இல்லை எனக்கு கால் ஷீட் இஷ்யூ வருது நான் நடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு காரணமாக மாறி இருக்கும். ஒரு வெறுப்பு அப்படின்றது ஒன் டேல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. Over the period of time வந்து கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வெறுப்பு, அந்த விரோதம்ன்றது வந்து பெருகிட்டே போகும். அப்படிதான் அதில் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் அந்த மூன்றாவது பக்கத்தில் dhanush வந்து அந்த பட வெளியீடு ஆடியோ லான்ச்சின் போது ரசிகர்கள் முன்னாடி பேசுகிறதையும் அவங்க கேட்குறாங்க. உங்களுடைய அப்பாவி ரசிகர்கள் முன்னாடி நீங்கள் ஒரு நல்லவர் மாதிரி காமிச்சுக்கிறீங்க, ஆனால் உண்மையில் நீங்கள் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதே மாதிரி வேறு சில தயாரிப்பாளர்களிடம் நாங்கள் கேட்டிருந்தோம், கேட்கும்போது அவங்கெல்லாம் பேரன்போடு இதற்கு அனுமதி கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் இப்படி பண்ணுறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதில் அவர் dhanush வந்து தன்னுடைய ரசிகர்கள் முன்னாடி தோன்றுவதையோ, அவர் எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தார் அப்படின்றது பேசுகிறதையோ அதை வந்து நயன்தாரா பேசியிருக்கணுமா இந்த அறிக்கையில்? இந்த பிரச்சனை வந்து
இல்லை, இதெல்லாம் வந்து மிகவும் தவறான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா நடிகர் நடிகைகளும் இயல்புத்தன்மையை மீறி தான் அவங்க பேசுகிறாங்க. ஒரு சாமானிய ஒரு சராசரி மனிதன் மாதிரி யாரும் பேசுறது கிடையாது. எல்லாருமே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில் ஒரு லீடர் பர்ஸ்பெக்டிவ்ல தான் எல்லாருமே வந்து ரசிகர்களை அப்ரோச் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு இயல்புத்தன்மைன்றது இல்லை. அவங்களுடைய சராசரி வாழ்க்கையில் எப்படி அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் பேசுகிறாங்களோ, அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து அறிவுரை சொல்கிறாங்களோ, அந்த மாதிரியெல்லாம் யாரும் இன்னைக்கு பேசுறதில்ல. என்னமோ இவங்க வந்து ஓவர் அச்சீவ் பண்ண மாதிரியும் இவங்களை பார்க்கறதுக்கு நம்ம வந்து தவமிருந்து காத்து கிடக்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அதுக்கு வந்து dhanush ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. இப்போ நயன்தாரா வந்து பேசுகிறாங்க. நயன்தாரா பற்றி ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு 10 பவுன்சர்ஸோட தான் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்லையும் வந்து குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு 3-4 பேர் கூட்டு வர்றாங்க. அவங்களுக்கான அந்த தொகையுமே வந்து அந்த ப்ரொடியூசர் தான் பே பண்ணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அவங்க மேலேயும் அலிகேஷன்ஸ்லாம் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. அதனால் வந்து if she is not perfect and she can't question others அப்படின்றது இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படி தான். இப்போ அவருடைய கணவர் vignesh Sivan மட்டும் ரொம்ப யதார்த்தவாதியாக வந்து பேசுகிறாரு, அவர் ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
எண்ணம் போல்தான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை அப்படின்னு ஸ்டேஜில் பேசின dhanush அப்போ அடுத்து என்ன பேச போறாரு அப்படின்றதான் இந்த பிரச்சனையில் என்ன இருக்குன்றதை முழுமையாக நமக்கு தெரிய வைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்க வந்து dhanush ஒரு வாரிசு நடிகர்லேருந்து ஆரம்பித்து dhanush உடைய ஆடியோ லான்ச் எக்ஸ்பெக்டேஷன் வரையும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் எதெல்லாம் dhanushக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கோ ஒவ்வொன்றையும் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இன்ச் பை இன்ச்சு வந்து கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக dhanush வந்து இந்த அறிக்கையை பார்த்து ட்ரிகர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இனிமேல் வந்து dhanushஉடைய ஆதரவாளர்கள்னு சில பேர் வந்து நயன்தாராவை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொல்லாடல்கள் மூலமாக நயன்தாராவை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. dhanush தந்தமே வந்து ஒரு யதார்த்தமான, இப்போ இவங்களே யோசிக்கும் போது dhanush வந்து ரொம்ப பிஸியான ஒரு ஆக்டராகவும் இருக்கார், ஒரு டைரக்டராகவும் இருக்கார். ஸோ அப்போ அவர்கிட்ட ஒரு காட்டமான ஒரு நேர்த்தியான உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில், அதே மாதிரி இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் நிச்சயமாக ஒரு பர்ஸ்பெக்டிவை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கும்ல. ரொம்ப ஒரு அப்பாவியாக ஒரு சராசரி ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல அவங்க சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பதில் கொடுக்கக்கூடிய வகையிலையும் dhanush ஒரு ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு 3-4 நாள் வந்து இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும், என்னெல்லாம் நடக்குது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அப்படின்றது.